வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூரியனை பாருங்கள். இது வந்து அஸ்தமிக்கிற நேரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. இந்த கடற்கரையில் தனிமையில் ஒரு பொண்ணு அழுதுட்ருக்கா. அவளுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு கவிதையை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பேருந்து பயணங்களில் உன் தோள் சாய்ந்ததில்லை, பேருந்து பயணங்களில் உன் தோள் சாய்ந்ததில்லை, குழல் ஒதுக்கும் உன் விரல் தீண்டலில் நான் கிடந்ததில்லை, குழல் ஒதுக்கும் உன் விரல் தீண்டலில் நான் கிடந்ததில்லை, கட்டி அணைத்தபடி என் காதோரம் நீ கவிதை மொழி பகிர்ந்ததில்லை, தலையணைக்கடியில் பத்திரப்படுத்தி தனிமையில் படிக்க எந்த கடிதமும் கொடுத்ததில்லை, தலையணைக்கடியில் பத்திரப்படுத்தி தனிமையில் படிக்க எந்த கடிதமும் கொடுத்ததில்லை, நீயும் நானும் இணைந்து ஒற்றை புகைப்படம் கூட எடுத்ததில்லை, நீயும் நானும் இணைந்து ஒற்றை புகைப்படம் கூட எடுத்ததில்லை, ரோஜாவோ மல்லிகையோ கால் கொலுசோ கைவளையோ இப்படி எதுவுமே பரிசளித்ததில்லை எனக்காக. நான் உடைந்து கிடந்த தருணங்களில் என் தோளில் அடைக்கலமாகிட ஏங்கி கிடந்தாலும் கூட அப்படி ஏதும் சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. இந்த எதுவுமே இல்லை என்றாலும் நீ இருந்தாய் என் காதலாய், இது எதுவுமே இல்லை என்றாலும் நீ இருந்தாய் என் காதலாய். அது போதாதா என் உயிர் துணையே, நான் காதலிக்கவும் உனக்காக இறுதி வரை காத்திருக்கவும். இந்த கவிதை நான் ஒரு புத்தகத்தில் படித்த கவிதை தான். ரொம்ப நல்லா இருந்தனால உங்களோடய ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி ஷேர் பண்ணியிருக்கேன். காதலுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வரையறைகள் கொடுக்குறாங்க. உங்களுடைய வரையறை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.